பற்கள் முளைப்பதை கூட பார்க்கலாம். மனிதர்களுக்கு 2 முறை பற்கள் முளைக்கின்றன, யானைகளுக்கு 6 முறை முளைக்கின்றன, சுறாக்களுக்கு விழுந்து விழுந்து வாழ்நாள் வரை முளைத்து கொண்டே இருக்கின்றன. காரணம், மனிதன் சமைத்த உணவை சாப்பிடுகிறான், மென்மையான உணவு. அதனால் அவன் பற்கள் 2 முறை விழுந்து முளைக்கின்றன. அதிலேயே வாழ்நாளை அவன் தள்ளிவிடலாம். யானை அப்படி அல்ல, நிறைய சாப்பிட வேண்டும். அப்படி நிறைய சாப்பிடுகிற போது பற்கள் தேய்ந்துவிடும். அதனால் 6 முறை விழுந்து முளைக்கிறது. சுறாக்களுக்கு பற்கள் இல்லாமல் வாழ்க்கையே கிடையாது. அதனால் விழுந்து விழுந்து முளைக்கிறது. இது இப்படி ஒவ்வொரு விலங்குக்கும் ஒவ்வொன்றை இயற்கை கொடுத்திருப்பது அவற்றின் தேவைக்காக என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் ஔவையார் பாடினால் வான்குருவியின் கோடு வல்லரக்கு தொல்குறையான் என்கிற அந்த பாடலில் எல்லோருக்கும் ஒவ்வொன்று எளிது, ஒவ்வொரு உயிரினத்திற்கும் ஒவ்வொன்று எளிதாக இருக்கு. ஒரு மரத்தின் 2 இலைகள் கூட ஒரே மாதிரி இருப்பதில்லை, ஒவ்வொன்றும் சற்று மாறுபடுகிறது. ஒரு மரத்தின் பூக்கள் கூட ஒரே மாதிரி இல்லை. ஆனால் ஒரே மாதிரியாக ஆக்க வேண்டும் என்பது மனிதனுடைய ஆசை. நீங்கள் கோழிப்பண்ணைகளுக்கு சென்று பாருங்கள், அங்கே வளர்க்கிற கறிக்கோழிகள் எல்லாம் ஒரே மாதிரியாக இருக்கின்றன. இயற்கை அப்படி படைக்கவில்லை. இயற்கை ஒவ்வொரு நாட்டுக்கோழியையும் ஒவ்வொரு ரகத்திலே ஒவ்வொரு விதமான இறகுகளுடன் ஒவ்வொரு விதமான வண்ணத்தோடு அவை படைத்தது. இயற்கை படைத்தது. ஏனென்றால் இயற்கை தரப்படுத்துவதில் நம்பிக்கை வைப்பதில்லை. மனிதன் எல்லோரும் ஒரே மாதிரி இருக்க வேண்டும் என்று நினைக்கிறான். இங்கே வந்திருக்கிற உங்கள் அனைவர் முகமும் ஒரே மாதிரி இருந்தால் இந்த உலகம் எவ்வளவு அலுத்து போகும் என்பதை எண்ணி பாருங்கள். நேற்றை போலவே இன்று நீடித்தால் நம்முடைய வாழ்க்கை எவ்வளவு சீடித்து போகும் என்று கருதி பாருங்கள். வாழ்க்கை வெவ்வேறாக இருப்பதால் தான் அது சுவையாக இருக்கிறது, சுவாரஸ்யமாக இருக்கிறது என்பதை உணர வேண்டும். எனவே ஒப்பீடு தேவையில்லை என்பதை உணர்வது மிகவும் முக்கியம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மனிதனும் ஒப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் சின்ன குழந்தைகளை நாம் ஒப்பிடுகிற போது அவர்களுடைய எல்லைகளை நாம் குறுக்கிக் கொண்டு விடுகிறோம். நாம் இதற்கு மேல் செல்ல முடியாது என்கிற எண்ணம் ஏற்படுகிறது. ஒன்றை நாம் எண்ணி பார்க்கலாம். ஒரு ஆட்டை ஒரு ஒட்டகத்தோடு எப்படி ஒப்பிட்டு பார்க்க வேண்டும்? உயரமான ஆடு என்று சொன்னால் அது ஆடுகளிலே உயரமாக இருக்கிறது என்றுதான் பொருளே தவிர அது ஒட்டகத்தை விட உயரமானது என்று பொருள் அல்ல. அந்த ஆட்டையும் இன்னொரு ஆட்டையும் வேண்டுமானால் ஒப்பிட்டு பார்க்கலாம். ஆனால் எதற்காக ஒப்பிட வேண்டும்? ஒவ்வொரு ஆடும் ஒவ்வொரு தனித்தன்மையோடு தானே இருக்கிறது. ஒரு காலத்திலே நம்முடைய மாநிலத்தில் நாட்டு பசுக்கள் தான் அதிகம் வளர்க்கப்பட்டன. ஆனால் அவை பால் குறைவாக கொடுக்கின்றன என்கிற காரணத்திற்காக வெளிநாட்டு இனங்களை வாங்கி வந்து அவற்றை வளர்க்க ஆரம்பித்தார்கள். கலப்பு பல பசு இனங்கள் உண்டாக ஆரம்பித்தன. குடம் குடமாக பால் வேண்டும் என்பதற்காக அவற்றை வளர்த்தார்கள். ஆனால் அதற்கு பிறகு அவற்றின் எருவோ பாலோ சத்தானதல்ல என்று நினைத்து இப்பொழுது மீண்டும் நாட்டு பசுக்களுக்கு சென்று அவற்றின் பாலை அதிக விலைக்கு விற்கிற நிலை இருக்கிறது. இதை நான் குறிப்பிடுவதற்கு காரணம், ஒரு பகுதிக்கு எது தேவை என்பதை இயற்கை சலித்து சலித்து தருகிறது. அதை வேறொரு பகுதிக்கு எடுத்துச் செல்கிற போதோ அல்லது புதியவற்றை கொண்டு வருகிற போதோ பொருத்தி பார்க்க வேண்டும் என்பதும் ஒப்பிடுவதற்கான தேவை இல்லை என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். மலைச்சாரல்களுக்கு செல்கிறவர்கள் அங்கே விதவிதமான பூக்களை பார்ப்பார்கள். வழியெங்கும் பூக்கிற களைகளில் கூட அழகான மலர்களை நாம் காண முடியும். அவற்றை கூட வண்டுகள் ரீங்காரமிட்டு நுகர்வதையும் பார்க்க முடியும். ஏனென்றால் தேனீக்களுக்கு எப்போதும் களைகளுக்கும் பயிர்களுக்கும் வித்தியாசம் இல்லை. அவை எல்லா மலர்களிலும் தேன் இருக்கிறது என்பதை தெரிந்து வைத்திருக்கிறது. வேப்பம்பூவின் தேனையும் அது இனிப்பாக மாற்றுகிற வல்லமை பெற்றதாக இருப்பதுதான் தேனீக்களுடைய மகத்துவம். அப்படி மலைச்சாரல்களில் விதவிதமான பூக்கள் இருக்கும். நீங்கள் உதகமண்டலம் போன்ற இடங்களிலே நடக்கிற மலர் கண்காட்சிகளுக்கு சென்று பாருங்கள். அங்கே வண்ண வண்ண பூக்கள் விதவிதமாக இருக்கும். கையளவு பூத்திருக்கிற பூக்கள் எல்லாம் இருக்கும். இவ்வளவு பெரிய பூக்களா, இவ்வளவு அழகான வண்ணங்களா என்று நினைத்து இவற்றின் நறுமணம் எப்படி இருக்கும் என்று நாசியிலே நீங்கள் வைத்து பார்த்தால் மனம் இருக்காது. அவற்றிற்கு மனம் இல்லை என்று பொருள் அல்ல, நம் நாசியால் அதை நுகர முடியாது. வண்டுகள் மட்டுமே வாசிக்கிற நறுமணத்தோடு அவை இருக்கின்றன. அவற்றின் தேவை மகரந்த சேர்க்கையைத்தானே தவிர மனிதர்களின் மனங்கள் வாசிக்க வேண்டும் என்பதல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த மலர்கள் விதவிதமாக பூத்திருக்கின்றன, ஆனால் வாசனை இல்லை. சமவெளிகளிலே சின்னதாக பூத்திருக்கின்றன. அவை அவ்வளவு நறுமணத்தோடு இருக்கின்றன. அவற்றை கொண்டு போய் ஒரே ஒரு பூவை ஓர் அறையில் வைத்தால் அந்த அறையே நறுமணம் கமழ ஆரம்பித்து விடுகிறது. இயற்கையை பொறுத்தவரை அது மகரந்த சேர்க்கைக்காகத்தான் பூக்களை உற்பத்தி செய்கிறது. அதில் வண்ணம் இருந்தால் வண்டுகள் வண்ணத்தை பார்த்து வரும், மனம் இருந்தால் மணத்துக்காக வரும். இயற்கை எப்போதுமே சமத்தன்மையிலே இருக்கிறது. ஒன்றை கொடுத்தால் இன்னொன்றை கொடுப்பதில்லை. நாம் விலங்குகளில் கூட பார்க்கலாம். நாய்களுக்கு அதிக மோப்ப சக்தி. மனிதர்களுக்கு இருக்கிற மோப்ப சக்தியைப் போல நாய்களுக்கு பல மடங்கு மோப்ப சக்தி. அவற்றின் மூளையில் மனிதர்களின் நரம்பணுக்களில் இருக்கிற மோப்ப சக்தியைப் போல 40 மடங்கு நரம்பணுக்கள் இருக்கின்றன என்பதை மூளை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். அந்த மோப்ப சக்தி நாய்களுக்கு ஏன் அதிகமாக இருக்கிறது என்பதை அறிவதற்கு முன்னால் நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நம் ஒவ்வொருவருடைய உடலின் வாசனையும் வித்தியாசப்படுகிறது. நம்முடைய உடலிலே சுரக்கிற வியர்வை அந்த வாசனையை உற்பத்தி செய்கிறது. இருவேறு நபர்களின் வாசனை ஒரே மாதிரி இல்லை என்பதனால்தான் அந்த வாசனையை அடையாளம் வைத்து நாய்கள் குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடிகிறது. இந்த நாய்கள் ஓநாய்களிலிருந்து வந்தவை. ஓநாய்களுக்கு ஏன் மோப்ப சக்தி என்பதை புரிந்து கொள்வதற்கு முன்னால் காட்டிலே இருக்கிற கூட்டணியை பற்றி நாம் புரிந்து கொள்ள வேண்டும். காட்டிலே அற்புதமான ஓர் கூட்டணி இருக்கிறது. ஒரு விலங்கை வேட்டையாடுகிற பெரிய விலங்குகளான புலியோ சிங்கமோ அவற்றின் சில பாகங்களை வயிறு நிறைய சாப்பிட்டு விட்டு சென்றுவிடும். எந்த விலங்கும் நாளைக்கும் சேர்த்து சாப்பிடுவதில்லை. எந்த விலங்கும் ருசியாக இருக்கிறது என்று கூடுதலாக சாப்பிடுவதில்லை. வயிறு நிரம்பும் வரைதான் அவை சாப்பிடுகின்றன. மனிதன் மட்டும்தான் வயிறு போதும் என்றாலும் மனம் வேண்டும் என்று சொல்வதால் ருசியாக இருக்கிறது என்று கொஞ்சம் கூடுதலாக சாப்பிடுகிறவன். அவை சாப்பிட்டு விட்டு இடத்தை காலி செய்து விடுகின்றன. அவை சென்ற பிறகு தூரத்திலே வேட்டையாடப்பட்டு வீழ்த்தப்பட்டிருக்கின்ற விலங்கின் மாமிசத்தின் நறுமணத்தை மோந்து பார்த்து 2 மைல் தூரத்தில் கூட இருக்கிற ஓநாய்கள் கூட்டம் கூட்டமாக வந்து அவற்றை சாப்பிட்டு விட்டு செல்கின்றன. இப்போது மீதி இருக்கிறவற்றை வானத்திலே பறக்கின்ற வல்லூறுகள் வந்து சாப்பிடுகின்றன. மிச்சம் இருக்கிறவற்றில் பூச்சிகள் புகுந்து விளையாடுகின்றன. இதுதான் காட்டிலே இருக்கிற கூட்டணி. எனவே தொலைவிலே இருக்கிற ஒரு விலங்கின் மாமிசத்தை அறிந்து கொள்வதற்கு ஒரு ஓநாய்க்கு மோப்ப சக்தி தேவைப்படுகிறது. அதற்கு மோப்ப சக்தி இருக்கிற காரணத்தினாலேயே கண் பார்வை அவ்வளவு துல்லியமாக இல்லை. ஆனால் மரத்தின் மேலே இருக்கிற குரங்குகளுக்கு கண் பார்வை துல்லியமாக இருக்கும். அவற்றிற்கு மோப்ப சக்தி இருக்காது. அவை மேலே அமர்ந்திருக்கிற காரணத்தால் அருகிலே செல்லுகின்ற புலியை பார்த்தால் உடனடியாக கத்தி கூச்சலிட்டு மற்ற மான்களை எல்லாம் அது எச்சரிக்கை செய்கிறது. மயில்களும் மரத்தின் மேலே இருக்கிற போது அங்கே கூச்சலிட்டு மற்ற விலங்குகளுக்கு புலி வருகிறது என்று எச்சரிக்கை செய்து அவை ஓடுவதற்கும் தப்புவதற்கும் ஏற்பாடு செய்கின்றன. விலங்குகள் கூட தன்னை சார்ந்த ஒரு அப்பாவி ஒன்று பலியாக கூடாது என்பதில் எத்தனை அக்கறை வைத்திருக்கிறது பாருங்கள். அதனால்தான் காடு ஒரு இணக்கத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இப்படி இயற்கை ஒவ்வொரு உயிருக்கும் தேவையானவற்றை பிரித்து கொடுக்கிறது. எல்லாவற்றையும் ஒருவருக்கே கொடுத்து விடுவது இல்லை.
நாம் பற்கள் முளைப்பதை கூட பார்க்கலாம். மனிதர்களுக்கு 2 முறை பற்கள் முளைக்கின்றன, யானைகளுக்கு 6 முறை முளைக்கின்றன, சுறாக்களுக்கு விழுந்து விழுந்து வாழ்நாள் வரை முளைத்து கொண்டே இருக்கின்றன. காரணம், மனிதன் சமைத்த உணவை சாப்பிடுகிறான், மென்மையான உணவு. அதனால் அவன் பற்கள் 2 முறை விழுந்து முளைக்கின்றன. அதிலேயே வாழ்நாளை அவன் தள்ளிவிடலாம். யானை அப்படி அல்ல, நிறைய சாப்பிட வேண்டும். அப்படி நிறைய சாப்பிடுகிற போது பற்கள் தேய்ந்துவிடும். அதனால் 6 முறை விழுந்து முளைக்கிறது. சுறாக்களுக்கு பற்கள் இல்லாமல் வாழ்க்கையே கிடையாது. அதனால் விழுந்து விழுந்து முளைக்கிறது. இது இப்படி ஒவ்வொரு விலங்குக்கும் ஒவ்வொன்றை இயற்கை கொடுத்திருப்பது அவற்றின் தேவைக்காக என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் ஔவையார் பாடினால் வான்குருவியின் கோடு வல்லரக்கு தொல்குறையான் என்கிற அந்த பாடலில் எல்லோர்க்கும் ஒவ்வொன்று எளிது, ஒவ்வொரு உயிரினத்திற்கும் ஒவ்வொன்று எளிதாக இருக்கு. நுண்ணறிவை பொறுத்தவரை நாம் நினைப்பதைப் போல படிப்பது ஒன்றுதான் நுண்ணறிவு என்பது அல்ல. பல்வேறு விதமான நுண்ணறிவுகள் இருக்கின்றன என்பதை முதலில் கண்டு அறிந்து அறிவித்தவர் ஹாவர்ட் கார்னர் என்கிற அறிஞர். அவர் 8 விதமான நுண்ணறிவுகள் இருக்கின்றன என்று சொன்னார். கணக்கு போடுவது மட்டும் நுண்ணறிவல்ல, கேள்விகளுக்கு விடையளிப்பது மட்டும் நுண்ணறிவல்ல, அருமையான இசையை வாசிப்பது கூட நுண்ணறிவுதான். ஒரு இசைக்கருவியை மடியிலே வைத்துக்கொண்டு அந்த இடத்தையே நாதத்தால் நிரப்புவதும் இசையால் நிரப்புவதும் கேட்கிறவர்கள் காதுகளுக்கெல்லாம் கௌரவத்தை தருவதும் ஒரு நுண்ணறிவுதான். ஒருவரோடு எடுத்தவுடன் பழகிவிடுவதும் ஒரு நுண்ணறிவுதான். மற்றவர்களிடம் இருக்கின்ற அபாரமான திறமைகளை கண்டு அறிவதும் ஒரு நுண்ணறிவுதான். நடனமாடுவதும் ஒரு நுண்ணறிவுதான். இப்படி 8 விதமான நுண்ணறிவுகள் இருக்கிறது. எனவே ஒரு மனிதனை நீங்கள் ஒரே ஒரு பரிமாணத்தை மட்டும் வைத்து நுண்ணறிவு இல்லாதவன் என்று முடிவு செய்யாதீர்கள் என்று சொன்னார். நாம் என்ன செய்கிறோம் என்றால், ஒரு குழந்தையை பார்த்து உனக்கு நுண்ணறிவு குறைவு என்று மற்றவர்களோடு ஒப்பிட்டு சொல்லுவோமே ஆனால் அந்த நொடியிலேயே அந்த குழந்தை அதை நம்ப ஆரம்பித்து விடுகிறது. எனக்கு தகுதி இல்லை, எனக்கு நுண்ணறிவு குறைவு, என்னால் முன்னேற முடியாது, நான் ஆற்றலுடன் பிறக்கவில்லை என்று நினைத்து அது நாம் எதை சொன்னோமோ அதை தன்னுடைய வாழ்நாளில் நிரூபிப்பதற்கு முயற்சி செய்கிறது என்பதை உணர வேண்டும். மூளை விஞ்ஞானி என்று அழைக்கப்படுகின்ற Villianur Ramachandran phantoms in the brain என்கிற ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். அதில் அவர் கிஃப்டட் இண்டிவிஜுவல் என்று சொல்லப்படுகிற அபரிமிதமான நுண்ணறிவு நிரம்பியவர்களை பற்றி கூறுகிற போது, இவர்களுக்கு அபரிமிதமான நுண்ணறிவு என்று சொல்கிறோம், ஆனால் இவர்கள் வாழ்நாளெல்லாம் மற்றவர்களோடு பழக முடியாமல் மகிழ்ச்சியாக இல்லாமல் திணறுகிறார்கள் என்று குறிப்பிடுகிறார்.
ஒரே ஒரு பரிமாணத்தில் மட்டும் தூக்கலாக இருப்பவர்கள் மற்ற பரிமாணத்தில் சரியான அளவு இல்லாத காரணத்தால் சமூகத்தில் பழகுவதற்கும் இந்த வாழ்க்கையை எதிர்கொள்வதற்கும் தகுதி இல்லாமல் இருந்து விடுகிறார்கள். கணிதத்தை போடுவது மட்டுமே நுண்ணறிவு என்று நாம் கருதி கொண்டால் மொழியியலிலும் தேவை, வீதி மிடுக்கு தன்மையும் தேவை, பழகுகிற தன்மையும் தேவை, நெளிவு சுழிவுகளை புரிந்து கொள்கிற தன்மையும் தேவை. இவையெல்லாம் இல்லாத போது அவர்கள் வாழ்க்கையிலே தோற்று போகிறார்கள் என்று குறிப்பிடுகிறார். சில வெளிநாடுகளில் 5ஆம் வகுப்பு படிக்கிற போதே குழந்தைகளை வடிகட்டி இவர்கள் இந்த படிப்பு தான் படிக்க வேண்டும், இவர்களுக்கு நுண்ணறிவு இல்லை என்று முடிவு செய்து விடுகிறார்கள். சிலருக்கு மட்டும் நுண்ணறிவு அதிகம் என்று அவர்களை வேறு தொழிற்படிப்புகளுக்கு படிக்க வைக்கிறார்கள். இந்த வேறுபாடு அந்த குழந்தைகளின் மனத்தில் மச்சமாக படிந்து விடுகிறது. நாம் ஒருபோதும் வாழ்க்கையிலே வெற்றி பெற முடியாது என்று நினைத்து வாழ்நாளெல்லாம் அவர்கள் ஒரு தாழ்வு மனப்பான்மையில் தள்ளாடுவதை பார்க்கிறோம். நாம் சிலரை பார்த்திருக்கலாம், பள்ளியிலே நன்றாக படிக்காமல் இருந்திருப்பார்கள். ஆனால் கல்லூரியிலோ அல்லது பல்கலைக்கழகத்திலோ ஆராய்ச்சியிலோ விஞ்ஞானத்திலோ சிறந்து விளங்குவதை பார்க்கலாம். காரணம், எல்லா பூக்களும் மொட்டாக இருக்கும் போதே பூத்து விடுவதில்லை. சில நாள் கழித்து பூக்கிற மொட்டுகளும் இருக்கின்றன. அவை காத்திருந்து பூக்கின்றன, நல்ல நறுமணத்தோடு பூக்கின்றன என்பதை நாம் உணர வேண்டும். சில வாழைமரம் போல வளர்ந்துவிடும், சில தாமதமாக ஆலமரம் போல வளரும். அதற்காக நாம் அவற்றை வளரவே இல்லை என்று வெட்டிவிடக்கூடாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கென் ராபின்சன் என்கிற ஓர் அறிஞர், கல்வியாளர், அவர் பல சொற்பொழிவுகளை நிகழ்த்தியிருக்கிறார், புத்தகங்கள் எல்லாம் எழுதியிருக்கிறார். அவர் ஒன்றை குறிப்பிடுகிறார், பிரச்சனைக்குரிய குழந்தைகள் என்று யாரும் இல்லை, பிரச்சனைக்குரிய பெற்றோர் தான் இருக்கிறார்கள் என்று குறிப்பிடுகிறார். பல வீடுகளில் பிள்ளைகள் பெரும்பாடுபடுவதற்கு பெற்றோருடைய அணுகுமுறையும் அவர்களுடைய அவாவும் வேட்கையும் தான் காரணமாக இருக்கிறது என்று கென் ராபின்சன் குறிப்பிடுகிறார். அவரும் ஹார்வர்ட் கார்னரோடு ஒத்துப்போகிறார். நுண்ணறிவு என்பது பல பரிமாணங்கள் கொண்டது என்பதை சொல்லுகிற போது நுண்ணறிவை பற்றி மூன்று கருத்தாக்கங்களை அவர் வைக்கிறார். முதலாவதாக, நுண்ணறிவு என்பது தனித்தன்மை வாய்ந்தது. எனக்கு இருக்கிற நுண்ணறிவு வேறு, சிவகுருநாதனுக்கு இருக்கிற முன்னறிவு வேறு, மகேஸ்வரிக்கு இருக்கிற நுண்ணறிவு வேறு. எனவே ஒப்பிட முடியாது என்பதை அவர் சொல்லுகிறார். இரண்டாவது, நுண்ணறிவு வளரக்கூடியது. ஒருவருக்கு தொடக்கத்திலே நுண்ணறிவு குறைவாக இருப்பதை போல தோன்றலாம், ஆனால் நாளடைவில் அவர்கள் மிகப்பெரிய புத்திசாலியாக வருவார்கள், வளரக்கூடியது என்கிறார். மூன்றாவதாக, அந்த நுண்ணறிவு என்பது சிறப்புத்தன்மை வாய்ந்தது என்றும் குறிப்பிடுகிறார்.
இதை நான் உதாரணத்தோடு குறிப்பிட முடியும். சென்னை மாநகரிலே 30 ஆண்டுகளாக வாழ்கிறேன். ஆனால் இப்போது கூட ஓரிடத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் எனக்கு போக தெரியாது. யாரையாவது விசாரித்து விசாரித்துத்தான் போக வேண்டும். போய் பழக்கப்பட்ட இடத்திற்கு கூட எனக்கு பாதை சரியாக தெரியாது. ஏனென்றால் எனக்கு பரப்பு வெளி நுண்ணறிவு குறைவு. ஆனால் ஒரு முறை போனால் ஓட்டுநர்கள் சரியாக அந்த இடத்திற்கு சென்று விடுகிறார்கள். காரணம், அவர்களுக்கு அந்த பரப்பு வெளி நுண்ணறிவு அதிகம். அதனால் இது தனித்தன்மை வாய்ந்தது. லண்டனிலே இருக்கிற அந்த ஓட்டுநர்கள் குறுகிய குறுகிய சந்துகளில் ஓட்டுவதால் அவர்களுக்கு மூளையின் அந்த பரப்பு வெளி நுண்ணறிவு இருக்கிற பகுதி பெரிதாக இருக்கும் என்று மூளை விஞ்ஞானிகள் குறிப்பிடுகிறார்கள். அதனால் தான் சொல்லுகிறேன், நுண்ணறிவு தனித்தன்மை வாய்ந்தது. இரண்டாவதாக, சிலர் நாம் பார்க்கலாம், தொடக்கத்திலே நன்றாக பேசாமல், சரளமாக சொற்பொழிவு ஆற்றாமல், மொழியை கையாளத் தெரியாமல் அல்லது பாடங்களை சரியாமல் படிக்காமல் இருப்பார்கள். ஆனால் நாளடைவில் அவர்களோ மிகச்சிறந்த சொற்பொழிவாளர்களாக, மிகச்சிறந்த எழுத்தாளர்களாக, மொழியை கையாளுவதில் திறமை பெற்றவர்களாக இருப்பார்கள். அவர்களெல்லாம் நாளடைவில் நுண்ணறிவை வளர்த்து கொண்டவர்கள் என்பதை உணர வேண்டும். இரண்டாவது கென் ராபின்சன் சொல்வது நுண்ணறிவு வளரக்கூடியது. மூன்றாவதாக, நுண்ணறிவு என்பது சிறப்பு வாய்ந்தது. உதாரணமாக, நான் நிறைய படித்திருக்கிறேன், நிறைய புத்தகங்கள் படித்திருக்கிறேன் என்று ஒருவர் சொல்லலாம். ஆனால் அவர் ஒரு காட்டுக்கு சென்றால் அந்த காட்டிலே எந்த ஒளி எந்த விலங்கின் ஓசையை குறிக்கிறது, சருகுகள் சலசலத்தால் எந்த விலங்கு வருகிறது, எந்த பறவை பறந்து எதை அறிவிக்கிறது என்பதை அவருக்கு அறிய முடியாது. அந்த காட்டிலேயே வாழ்கிற ஒருவருக்கு வாசனையை வைத்து சொல்வார், சற்று முன்புதான் இந்த வழியாக ஒரு சிறுத்தை சென்றது, சில நேரத்திற்கு முன்புதான் இங்கே ஒரு கரடி பதுங்கி இருந்தது என்று சொல்ல முடியும். அதுதான் அந்த காட்டிலே தேவையான நுண்ணறிவு. அவருக்கு இந்த கணிதம் போடும் நுண்ணறிவு தேவையில்லை. காட்டிலே வாழுகிற நுண்ணறிவை அவர் பெற்றிருக்கிறார். எனவே தனித்தன்மை வாய்ந்தது. நாம் மிகப்பெரிய ஓவியர்களை பார்க்கிறோம். அவர்களெல்லாம் நுண்ணறிவிலே கெட்டிக்காரர்கள் அல்லர். ஆனால் அவர்கள் வரைந்த ஓவியங்கள் உலகத்தில் இருக்கிற அத்தனை அருங்காட்சியகங்களிலும் வீற்றிருக்கின்றன. அவர்கள் தங்கள் தனித்திறமையால் வந்தார்கள். ஓவியம் வரைவது என்பது ஒரு நுண்ணறிவு. அது நம்முடைய நுண்ணறிவின் கீழ் வராதது என்பதை நாம் உணர்ந்து கொண்டால் நுண்ணறிவு என்பது எப்போதுமே சிறப்பு வாய்ந்தது என்பதை உணர முடியும்.
தன்னுயிர்க் கின்னாமை தானறிவான் என்கொலோ மன்னுயிர்க் கின்னா செயல் முயூவ விளக்க உரை. தன் உயிருக்குத் துன்பமானவை இவை என்று உணர்ந்தவன் அத்துன்பத்தை மற்ற உயிருக்குச் செய்தல் என்ன காரணத்தாலோ?
சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர் செய்த தீமை தனக்கு துன்பமானதை அனுபவித்து அறிந்தவன் அடுத்த உயிர்களுக்கு தீமை செய்ய எண்ணுவது என்ன காரணத்தால்? கலைஞர் விளக்க உரை. பிறர் தரும் துன்பத்தால் தனக்கேற்படும் துன்பத்தை உணர்ந்தவன் அந்த துன்பத்தை பிற உயிர்களுக்கு தரவும் கூடாதல்லவா? தன்னுயிர் கிண்ணாமை தானறிவான் என்கோலோ மன்னுயிர் கிண்ணா செயல் முயூவ விளக்க உரை. தன் உயிருக்கு துன்பமானவை இவை என்று உணர்ந்தவன் அத்துன்பத்தை மற்ற உயிருக்குச் செய்தல் என்ன காரணத்தாலோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர் செய்த தீமை தனக்கு துன்பமானதை அனுபவித்து அறிந்தவன் அடுத்த உயிர்களுக்கு தீமை செய்ய எண்ணுவது என்ன காரணத்தால்? கலைஞர் விளக்க உரை. பிறர் தரும் துன்பத்தால் தனக்கேற்படும் துன்பத்தை உணர்ந்தவன் அந்த துன்பத்தை பிற உயிர்களுக்கு தரவும் கூடாதல்லவா? தன்னுயிர் கிண்ணாமை தானறிவான் என்கோலோ மன்னுயிர் கிண்ணா செயல் முயூவ விளக்க உரை. தன் உயிருக்கு துன்பமானவை இவை என்று உணர்ந்தவன் அத்துன்பத்தை மற்ற உயிருக்குச் செய்தல் என்ன காரணத்தாலோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர் செய்த தீமை தனக்கு துன்பமானதை அனுபவித்து அறிந்தவன் அடுத்த உயிர்களுக்கு தீமை செய்ய எண்ணுவது என்ன காரணத்தால்? கலைஞர் விளக்க உரை. பிறர் தரும் துன்பத்தால் தனக்கேற்படும் துன்பத்தை உணர்ந்தவன் அந்த துன்பத்தை பிற உயிர்களுக்கு தரவும் கூடாதல்லவா? தன்னுயிர் கிண்ணாமை தானறிவான் என்கோலோ மன்னுயிர் கிண்ணா செயல் முயூவ விளக்க உரை. தன் உயிருக்கு துன்பமானவை இவை என்று உணர்ந்தவன் அத்துன்பத்தை மற்ற உயிருக்குச் செய்தல் என்ன காரணத்தாலோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர் செய்த தீமை தனக்கு துன்பமானதை அனுபவித்து அறிந்தவன் அடுத்த உயிர்களுக்கு தீமை செய்ய எண்ணுவது என்ன காரணத்தால்? கலைஞர் விளக்க உரை. பிறர் தரும் துன்பத்தால் தனக்கேற்படும் துன்பத்தை உணர்ந்தவன் அந்த துன்பத்தை பிற உயிர்களுக்கு தரவும் கூடாதல்லவா? தன்னுயிர் கிண்ணாமை தானறிவான் என்கோலோ மன்னுயிர் கிண்ணா செயல் முயூவ விளக்க உரை. தன் உயிருக்கு துன்பமானவை இவை என்று உணர்ந்தவன் அத்துன்பத்தை மற்ற உயிருக்குச் செய்தல் என்ன காரணத்தாலோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர் செய்த தீமை தனக்கு துன்பமானதை அனுபவித்து அறிந்தவன் அடுத்த உயிர்களுக்கு தீமை செய்ய எண்ணுவது என்ன காரணத்தால்? கலைஞர் விளக்க உரை. பிறர் தரும் துன்பத்தால் தனக்கேற்படும் துன்பத்தை உணர்ந்தவன் அந்த துன்பத்தை பிற உயிர்களுக்கு தரவும் கூடாதல்லவா? தன்னுயிர் கிண்ணாமை தானறிவான் என்கோலோ மன்னுயிர் கிண்ணா செயல் முயூவ விளக்க உரை. தன் உயிருக்கு துன்பமானவை இவை என்று உணர்ந்தவன் அத்துன்பத்தை மற்ற உயிருக்குச் செய்தல் என்ன காரணத்தாலோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர் செய்த தீமை தனக்கு துன்பமானதை அனுபவித்து அறிந்தவன் அடுத்த உயிர்களுக்கு தீமை செய்ய எண்ணுவது என்ன காரணத்தால்?
கலைஞர் விளக்க உரை. பிறர் தரும் துன்பத்தால் தனக்கேற்படும் துன்பத்தை உணர்ந்தவன் அந்தத் துன்பத்தை பிற உயிர்களுக்குத் தரவும் கூடாதல்லவா? தன்னுயிர் கின்னாமை தானறிவான் என்கொலோ மன்னுயிர் கின்னா செயல் முயூவ விளக்க உரை. தன் உயிருக்குத் துன்பமானவை இவை என்று உணர்ந்தவன் அத்துன்பத்தை மற்ற உயிருக்குச் செய்தல் என்ன காரணத்தாலோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர் செய்த தீமை தனக்குத் துன்பமானதை அனுபவித்து அறிந்தவன் அடுத்த உயிர்களுக்கு தீமை செய்ய எண்ணுவது என்ன காரணத்தால்? கலைஞர் விளக்க உரை. பிறர் தரும் துன்பத்தால் தனக்கேற்படும் துன்பத்தை உணர்ந்தவன் அந்த துன்பத்தை பிற உயிர்களுக்கு தரவும் கூடாதல்லவா? தன்னுயிர் கின்னாமை தானறிவான் என்கொலோ மன்னுயிர் கின்னா செயல் முயூவ விளக்க உரை. தன் உயிருக்குத் துன்பமானவை இவை என்று உணர்ந்தவன் அத்துன்பத்தை மற்ற உயிருக்குச் செய்தல் என்ன காரணத்தாலோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர் செய்த தீமை தனக்கு துன்பமானதை அனுபவித்து அறிந்தவன் அடுத்த உயிர்களுக்கு தீமை செய்ய எண்ணுவது என்ன காரணத்தால்? கலைஞர் விளக்க உரை. பிறர் தரும் துன்பத்தால் தனக்கேற்படும் துன்பத்தை உணர்ந்தவன் அந்த துன்பத்தை பிற உயிர்களுக்கு தரவும் கூடாதல்லவா? தன்னுயிர் கின்னாமை தானறிவான் என்கொலோ மன்னுயிர் கின்னா செயல் முயூவ விளக்க உரை. தன் உயிருக்குத் துன்பமானவை இவை என்று உணர்ந்தவன் அத்துன்பத்தை மற்ற உயிருக்குச் செய்தல் என்ன காரணத்தாலோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர் செய்த தீமை தனக்கு துன்பமானதை அனுபவித்து அறிந்தவன் அடுத்த உயிர்களுக்கு தீமை செய்ய எண்ணுவது என்ன காரணத்தால்? கலைஞர் விளக்க உரை. பிறர் தரும் துன்பத்தால் தனக்கேற்படும் துன்பத்தை உணர்ந்தவன் அந்த துன்பத்தை பிற உயிர்களுக்கு தரவும் கூடாதல்லவா? தன்னுயிர் கின்னாமை தானறிவான் என்கொலோ மன்னுயிர் கின்னா செயல் முயூவ விளக்க உரை. தன் உயிருக்குத் துன்பமானவை இவை என்று உணர்ந்தவன் அத்துன்பத்தை மற்ற உயிருக்குச் செய்தல் என்ன காரணத்தாலோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர் செய்த தீமை தனக்கு துன்பமானதை அனுபவித்து அறிந்தவன் அடுத்த உயிர்களுக்கு தீமை செய்ய எண்ணுவது என்ன காரணத்தால்? கலைஞர் விளக்க உரை. பிறர் தரும் துன்பத்தால் தனக்கேற்படும் துன்பத்தை உணர்ந்தவன் அந்த துன்பத்தை பிற உயிர்களுக்கு தரவும் கூடாதல்லவா?